அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை கூட்டத்தொடர் 59வது இன்றைக்கு அதிகாலை தொடங்கி நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை கூட்டத்தொடர் நடக்கும்போது ஸ்ரீலங்கா அரசினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலை நிழல்பட ஆதாரங்கள் நாங்கள் இங்கே பார்வைக்கு வச்சு நீதி கோரி வருகின்றோம். தமிழ் மக்களை படுகொலை செய்த ஒரு இனப்படுகொலையாளனை நாங்கள் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். யாரென்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு வந்து உலக அளவில் ஒரு நல்ல ஆட்சி செய்கிறது போல இன்றைக்கு வந்து நின்று கொண்டு சுத்தமாக இனப்படுகொலையில கை நனைச்ச தெத்த கையோட நிற்கிறது இந்த அனுரகுமார திசாநாயக்கா. இவர்கள் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இவருடைய அரசியல் வாழ்க்கையில இருந்து நீங்க பாத்தீங்களாக இருந்தால் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலையில மும்முரமாக செயல்பட்டவர். அதாவது இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பில இருந்து பாத்தீங்கன்னா விவரமாக எழுதப்பட்டிருக்கு. எந்தெந்த ஆண்டு காலத்துக்கு இந்த ஜேவிபி எப்படி செயல்பட்டது, அதுல அனுரகுமார திசாநாயக்கான பங்கு என்ன. அதே போல 2002ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கும் நோர்வே அரசுக்கு நடத்தப்பட்ட ஒப்பந்தத்தை கொழும்புல இருந்து கொண்டு அந்த ஒப்பந்தத்தை கிழித்து கொளுத்தி அந்த பேச்சுவார்த்தையை எதிர்த்து இதை போராட்டம் செய்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. இங்க பாருங்க நிக்கணும் எல்லாரும். மங்கள சமரவீராவில இருந்து முழு பேர் முழு சிங்கள பிக்குமார்லேருந்து இவை எல்லோருமே வந்து விடுதலை புலிகளோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது தவறு என்று சொல்லிக்கொண்டு எதிராக நின்று தமிழ் மக்களுக்கு எதிராக நின்ற ஒரு இனவாத கட்சி தான் இன்றைக்கு இதில் நிற்கிற இந்த ஜேவிபி கட்சி. இன்றைக்கு இவர்கள் வந்து நல்லவர்கள் போல வந்து இன்றைக்கு வந்து உலா வருகின்றார்கள். அவர்களுக்கு பின்னால யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் தருதலைகள், கொஞ்சம் அங்க கொஞ்சம் தருதலைகள். அதை விட நேற்றைய முன்தினம் பார்த்தீங்களாக இருந்தால் ஜேர்மன்ல வந்து ஒரு இந்த இனப்படுகொலைகாரனை அழைத்து அந்த இடத்துல கொஞ்சம் தமிழ் தருதலைகள் கொஞ்சம் அங்க நின்று கொண்டு இவர்தான் கடவுள் என்ற போல நிற்கிறார்கள். மானங்கெட்டவர்கள். உண்மையில வந்து இத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டு இவ்வளவு மக்கள் கால் கையை இழந்து அதுக்கப்பால இன்றைக்கு அந்த மக்கள் இன்று வரை சொந்த காணியில போக மாட்டாமல் மக்கள் துடிச்சு கொண்டிருக்கிறார்கள். நாளாந்தம் புத்த விகாரங்கள். ஏன் இந்த இனப்படுகொலைகாரன் இந்த அனுரகுமார திசாநாயக்கா இவன் காலத்துல கூட இன்றைக்கு வந்து புத்த விகாரங்கள் அங்க கட்டப்படுது. அதுக்குரிய ஊக்குவிப்பு நடந்து கொண்டிருக்குது. வரையும் இந்த ஜேவிபி கட்சி வந்து ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரையும் எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை. தமிழ் மக்கள் இந்த ஆக்கிரமிக்க வைக்கப்பட்டிருந்த காணிகள் விடுதலை செய்யவில்லை. அதே போல இன்று வரையும் ஆங்காங்கே புத்த விகாரைகள் ஊக்குவிக்கப்படுகின்றது. எதுக்குமே எந்த ஒரு முடிவும் இல்லாமல் இன்றைக்கு வந்து ஒரு இனப்படுகொலை செய்தவன் இந்த அனுரகுமார திசாநாயக்கா ஸ்ரீலங்கா அரசுகளோட இருந்தோம். இந்த கோத்தபாய ஆண்ட காலமும் சரி, மஹிந்த ராஜபக்ச ஆண்ட காலம் இருந்தாலும் சரி, சந்திரிகாட காலமாக இருந்தாலும் சரி, யார் யார் ஆட்சியில இருந்தனமோ அந்த கால பகுதியில காலம் இருந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு சிங்கள இனவாதம் புட்டிச்ச ஒரு அரச தலைவர், இன்று வரையும் இருந்த சிங்கள தலைவரை விட மோசமான ஒரு இன வெறியன் என்றால் இந்த அனுரகுமார திசாநாயக்கா தான். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப உங்களுக்கு ஒரு பார்வையில ஜேவிபி கட்சி ஏதோ செய்து நல்லது போல உங்களுக்கு தோற்பிக்கப்படுதே தவிர எல்லாமே சேர்த்து வச்சு எப்ப அது திரும்பி எங்கள்ல பகிரங்கமாக பாயும் என்றால் நிச்சயமாக நடக்கும் உறவுகளை. ஆனால் இப்ப கூட இங்க தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. கண்மூடித்தனமாக இன்று வரையும் எங்க மக்கள் தையிட்டியில போராடுகிறார்கள். அதே ஒரு பல இடங்கள்ல புத்தவிகாரை விட்டு வெளியேற சொல்லி, புத்தவிகாரை கட்ட வேண்டாம், அந்த காணிகளை விட சொல்லி போராடி கொண்டிருக்கிறார். இன்று வரை கண்ணை மூடிக்கொண்டிருக்கிற இனப்படுகொலைகாரன் தான் இவன், இந்த அனுரகுமார திசாநாயக்கா. இவனுக்கு பின்னாலதான் சில தமிழர்கள் ஒரு இனவாத அரசோட உடந்தையாக நிற்கிற புலம்பெயர் நாட்டுல கொஞ்சம் தமிழர்கள், தாயத்துல கொஞ்சம் தமிழர்கள், கொஞ்சம் பேர் வந்து பின்னால காசுக்கும் பணத்துக்கும் அந்த ஊர்ல போய் தாங்கள் போய் ஊர்ல போய் வாழ்ந்துட்டு இங்க வருவதற்காகவும் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்காகவும் சில பேர் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கா தூக்கி பிடிச்சு கொண்டு திரியணும். உறவுகளை ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு நெஞ்ச தமிழர் தாயகம் என்றைக்கு நாங்கள் அந்த தாயகம் எங்களுடைய கையில எங்களுக்குரிய ஆட்சியில வருதோ அன்றைக்குத்தான் எங்களுக்கு விடுதலையே தவிர இந்த சிங்களவர்களை நாங்கள் எப்பவுமே நம்ப முடியாது என்பதை மக்களுக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன்.